கடகராசி அன்பர்களே, சரியானபடி திட்டம் போடுவதில் வல்லவர் நீங்கள். நல்ல வழியில் யோசித்து தெளிவான ஒரு முடிவு எடுத்து திறமையாக செயல்படுத்துவீர்கள். ஆடி கறக்கும் மாட்டை ஆடி கறக்க உங்களுக்கு தெரியும், பாடி கறக்கும் மாட்டை பாடி கறக்கவும் தெரியும். எனவே ஏதேனும் ஒரு செயலில் நீங்கள் ஈடுபட்டால் பந்தயம் தொடங்கும் முன்பே வெற்றி என்ற சொல்லுக்கு நீங்கள் ஒரு இலக்கணம். இந்த ஆண்டு எப்படி இருக்கிறது? லாபம் அபிரிதமாக காட்டுகிறது. நீங்கள் எதிர்பார்த்ததை விட கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டு. இது கூட சாதாரணம். லாபம் கிடைப்பது கூட சொற்ப சந்தோஷத்தை சொற்ப நேரம் மட்டும் காட்டிவிட்டு சென்றுவிடும். இது கூட பெரிதல்ல. இதைவிட யாருடைய கருணை கிடைத்தால் நல்லதோ, யாருடைய ஆதரவு கிட்டினால் நாம் உயர்வோமோ அவர்களுடைய ஆதரவு கிடைக்கும். இது நீண்டகால நன்மைக்கு வழிவகுக்கும். அந்த யோகமும் உண்டு. அடுத்தாற்போல் இது நாள் வரை சாதாரணமாக தென்பட்ட நீங்கள் இந்த ஆண்டு சற்று எல்லோர் கண்களுக்கும் மேம்பட்ட ஒரு நிலையை அடைந்து பிரகாசமாக இருப்பீர்கள். மதிப்பு புகழ் கூடும் நாள். இதுவரை பார்த்த கடகராசி அன்பர்களுக்கும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் பார்க்கும் கடகராசி அன்பர்களுக்கும் ஒரு வித்தியாசம் தென்படும். அடுத்தவர்களுக்கு முன்பை விட இப்பொழுது உற்சாகம் பொலிவு காணப்படுகிறது. கடகராசி அன்பர்கள் கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் என்ன? இப்பொழுது ஒரு பழமொழியை நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம், கல்லடி பட்டாலும் கண்ணடி படக்கூடாது என்று. உங்களுக்கு வீண் விரோதம் வருவதற்கும் எதிர்பாரா துன்பத்தை மற்றவர்கள் உங்களுக்கு அளிப்பதற்கும் இந்த ஆண்டு கொஞ்சம் வழிவகுக்கிறது. உங்களது உயர்வை பார்த்து நேற்று வரை இப்படி இருந்தான், இப்பொழுது இப்படி இருக்கிறானே என்று ஒரு பொறாமையின் காரணமாக காரணமே இன்றி உங்களுக்கு ஒரு சில இடைஞ்சல்களை அடுத்தவர்கள் கொடுப்பார்கள், ஏற்படுத்துவார்கள். இந்த விஷயத்தில் கவனம் வேண்டும். இந்த கவனம் வேண்டுமென்றால் எப்படி? எல்லோரிடமும் சற்று இனிமையாகவே பேசுங்கள்.
குறிப்பாக சொல்லப்போனால் யாரையும் பகைத்து கொள்ளாதீர்கள். அவர்களுக்கு ஒரு காரணத்தை நாம் தந்துவிடக்கூடாது. ஒரு கெட்டது செய்யும் முன்பு அவன் அப்படி செய்தானே எனவே செய்யலாம் என்ற ஒரு காரணத்தை நீங்கள் அவனுக்கு அளித்து விடக்கூடாது. இதை மட்டும் நீங்கள் பார்த்து கொண்டால் இந்த ஆண்டு சிறப்பான ஆண்டு உங்களுக்கு.